Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இனியும் நீ வெட்கப்பட்டு போகாதபடி தேவன் உன்னை நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில், கடந்த காலங்களில் ஏதோ ஒரு கஷ்டமான அனுபவம், வேதனையான அனுபவம், இந்த வேதனையோடு நீங்கள் இருந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது பலவித அவமானங்கள், பலவித போராட்டங்கள், பலவித நிந்தனைகளோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கலங்காதே, இனியும் நீ வெட்கப்பட்டு போகாதபடி நான் உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 29வது அதிகாரம் 22வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆகையால் ஆபிரகாமே மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்பட்டு படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ இனி வெட்கப்படுவதில்லை. அதே போலத்தான் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கடந்த காலத்தில் பயங்கரமாக கசப்பான அனுபவத்தில் பல அவமானத்தின் மத்தியில் நீ வாழ்ந்துட்டு இருந்தியா, இனி நீ வெட்கப்பட்டு போகாதபடி நான் உன்னை காப்பேன்னு சொல்கிறாரு. யோசுவா கிட்ட ஆண்டவர் மோசையோடு நான் இருந்தது போல உன் கூட இருப்பேன்னு சொன்னார்ல, அதே போல தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நம்ம வாழ்க்கையில் எங்கே நம்ம வெட்கப்பட்டு போவோமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கீங்களா? பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை நான் வெட்கப்பட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பல வருடங்களாக பல பேருடைய அவமானத்தின் நிமித்தமாக வெட்கப்பட்டு தலை குனிஞ்ச நிலைமையில நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதாவது எத்தனையோ போராட்டங்கள் மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் அவருடைய கிருபை நம்மளை தாங்கினதல்லவா, அவருடைய இரக்கம் நம்மளை தாங்கினதல்லவா. அதுக்காக முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா மனிதர்கள் நம்மளை அவமானப்படுத்தி நம்மளை ஓரங்கட்டி வச்சாலும் ஆண்டவரோட கிருபை நம்மளை தாங்கி அதையெல்லாம் தாண்டி வர கிருபை பாராட்டினார்ல, அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை தலகுனிய வைக்க மாட்டார். கசப்பான அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கிறதில்ல. பல கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்தாலும், பல போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்தாலும், மலை போல நமக்கு துயரம் வந்தாலும் அதை ஆண்டவர் பனி போல மாற்றுவார். கஷ்டங்கள் மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் அவர் நினைச்சார்னா அந்த கஷ்டங்கள் ஒன்றுமே இல்லாமல் ஆண்டவரால் மாற்றி அமைக்க முடியும். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்கிறாரு. நீ எந்த இடத்துல நீ வெக்கப்பட்டியோ, எந்த இடத்துல நீ அவமானப்படுத்தப்பட்டியோ, எந்த இடத்துல நீ நிந்திக்கப்பட்டியோ, அந்த இடத்துல நான் உன்னை மகிமைப்படுத்துவேன்னு சொல்கிறாரு. யார் யார் கண் முன்னாடி நீங்கள் அவமானப்பட்டு தலை குனிஞ்சிங்களோ அவங்க கண் காணும்படி ஆண்டவர் உங்களை தலை நிமிர வைக்க போகிறாரு. ஒருவேளை நீங்கள் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கலாம், உங்கள் படிப்பில் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தந்து அதுக்குரிய ஒரு நல்ல ஒரு ஜாப்பை ஆண்டவர் தர கிருபை பாராட்ட போகிறாரு. அதே போல் தொழில் தொடங்கி பல நஷ்டங்களை பார்த்து, பாரு இவனுக்கெல்லாம் எதுக்கு இந்த தொழில், இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லி தூசிச்சவங்க மத்தியில் பழையபடியும் அதே தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தந்து ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. குழந்தை கற்பத்தின் கனி இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக குடும்பங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு வார்த்தை நிமித்தமாக உங்கள் மனசை காயப்படுத்தி உங்கள் மனசை ஒரு துக்கத்துக்குள்ளே வர வச்சு எப்போவுமே ஒரு மனபாரத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டு தலை குனிஞ்ச நிலைமையில அவமானப்படுத்தப்பட்டு என்னோட கற்பத்தின் கனி வாய்க்காதா அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக நமக்கு நிரந்தரம் கிடையாது. அதை தாண்டி செல்லும்போது அழகான இன்பம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஆண்டவர் எப்போவுமே நம்ம கஷ்டத்தின் மத்தியில் நடக்க விட மாட்டார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவமானப்பட்ட காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அந்த காரியத்தில் உங்கள் தலை நிமிர ஆண்டவர் கிருபை பாராட்ட போகிறாங்க. இப்போ ஆபிரகாமுக்கு பாருங்க, பல அவமானங்கள், குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பல அவமானங்களை அவர் சந்திச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, நான் உன் கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். ஆனால் பாருங்க, அவர் வாக்கு கொடுத்து வெகு காலமாக அந்த வாக்குகள் நிறைவேறலை. ஆபிரகாமுக்கு வயசு போயிடுச்சு.
ஆனாலும் ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சிருந்தான். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வயதான பிறகு ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிச்சாரு. அவர் சொன்ன வாக்கை கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. உங்க வாழ்க்கையில கற்பத்தின் கனி இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாராலும் நீங்க அவமானப்படுத்தப்பட்டு ஓரமா நீங்க இருந்து அழுது புலம்பிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க போறாரு. இன்றைய நாட்கள்ல ஆண்டவர் உங்க கற்பத்தின் கனி உங்களுக்கு வாய்க்க பண்ணி உங்க குனிந்த தலையை அவமானப்படுத்தப்பட்டு ஐயோ என்னுடைய வாழ்க்கையில அவமானங்கள் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி குனிஞ்சிருக்கிற உங்க தலையை தலை நிமிர பண்ணி ஆண்டவர் உங்க வாழ்க்கைய கிருபையாய் வழி நடத்த ஆயத்தமா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில அதாவது வறண்டு போன அவமானத்தின் மத்தியில துவண்டு போன உங்க வாழ்க்கைய பழையபடியும் தூக்கி நிறுத்தி ஆசீர்வதிச்சு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய ஆண்டவர் வல்லவராயிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் நடக்கத்தான் போகுது. இனி வரும் காலங்கள்ல வரும் நாட்கள்ல உங்க வாழ்க்கை பெருகி பலுகி அற்புதத்தின் நாட்களாக மாறும். கலங்காதீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல ஒரு நேரத்தை ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற, கண்ணீரோட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில பல பல அவமானங்களை கண்டு பல பல நிந்தனைகளுக்கு உள்ளாகி வாழ்க்கையே வெறுத்த நிலைமையில கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் அப்பா கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் அவமானங்களை தாங்க முடியல ஆண்டவரே. எத்தனை நாட்கள் ஆண்டவரே நான் அந்த அவமானத்துல கண்ணீரோட இருந்து வாழ்க்கை நடத்துவது? எனக்கு வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், தலை கூனிவுகள், நிந்தனைகள், அவமானங்கள் அனைத்தையும் அப்பா இன்றைய நாளில் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தையும் பெரிய அதிசயத்தையும் அப்பா நீங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அவமானப்பட்ட இடத்துல தலை நிமிர பண்ண போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தியப்பா உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அவமானப்பட்ட இடத்துல ஆண்டவர் தலை நிமிர பண்ண இனி எந்த இடத்துலையும் வெட்கப்பட்டு போகாதபடி உங்கள் தலையை நிமிர பண்ண போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.